வணக்கம். Twenty seventh October Annamalai Anna today, Annamalai டுடேயில் வந்து அண்ணாமலை அண்ணா என்ன அப்டேட்ஸ் தான் பார்க்குறோம். ஒரே ஒரு ட்வீட்டு சஷ்டிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கு. அது என்ன ட்வீட்டுங்கிறத வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னு சொன்னால், இன்றைக்கி சமூக வலைதளங்களில் இன்ஸ்டாகிராமில் அவரை டேக் பண்ணி அவர் போன ஒரு ட்ரிப்போட ஃபோட்டோஸ் ரிலீஸ் ஆகிருக்குது. அந்த ஃபோட்டோஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அதான் வந்து இன்றைக்கி நம்ம அண்ணாமலை டுடேயில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல அந்த ட்வீட் வாசிச்சிட்றேன். இன்றைக்கி நிகழ்ச்சி நேற்று முடிஞ்சிருச்சு, பட் ஸ்டில் நம்ம ஃபார்மேட் படி நம்ம அடுத்த நாள் தானே சொல்லுவோம். முயற்சிக்கு துணை நிற்கும் முருகன் தனது கைகளில் சக்திவேல் ஏந்தி ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை சம்ஹாரம் செய்து வெற்றி கொடி நாட்டும் சூரசம்ஹார பெருவிழா நடைபெறும் இந்நன்னாளில் உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக மக்கள் அனைவரின் வாழ்விலும் அன்பும் செழிப்பும் பெருகி பெருக குருவாய் அருளிய முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். கருணை கடலே கந்தா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ இதான் வந்து இன்னையோடைய ஒரே ட்வீட்டு. அதுக்கப்புறமா ஒரு நாலு ஃபோட்டோஸ் ரிலீஸ் ஆகிருக்குது. அவர் வந்து ஒரு கோயிலில் விசிட் பண்ண ஃபோட்டோஸு, மலை மேலே இருக்க கோயில் விசிட் பண்ண ஃபோட்டோஸ் நான் அதை ஷேர் பண்ணுறேன். அதான் வந்து இன்னையோட அப்டேட்டு. நமோ டுடேயில் உள்ள அப்டேட்ஸையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு நான் Annamalai today, நமோ டுடேலையும் வேறு ஏதாவது பாசிட்டிவ் பாலிசி வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.